vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one eight three. பெயர் ராஜஸ்ரீ, எம்பிபிஎஸ். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வேலை அரசு மருத்துவர். வருமானம் அறுபதாயிரம். ஊர் காரைக்கால். நட்சத்திர உத்திராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் டூ த்ரீ ஒன் எயிட். பெயர் நிவேதா, எம்பிபிஎஸ். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வேலை தனியார் மருத்துவமனை. வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம். ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் மிருகசீரிசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one seven seven. பெயர் தனலட்சுமி, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் மன்னார்குடி. நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு. vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three two four three. பெயர் கணியன் பூங்குன்றன், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை தனியார் கம்பெனி, சென்னை. வருமானம் ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஊர் சேலம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்து வருகின்றோம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one double six. பெயர் சரண்யா, பிஎஸ்சி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் இருபதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one six seven. பெயர் பிரியங்கா, எம்பிஏ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் பரங்கிப்பேட்டை. நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one eight zero. பெயர் யாழரசி, பிஎஸ்எம்எஸ் எம்டி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்து வருகின்றோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்ய. vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one eight zero. பெயர் யாழரசி, பிஎஸ்எம்எஸ் எம்டி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்து வருகின்றோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்ய. vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three two three six. பெயர் செந்தமிழ் வேந்தன், பிடெக். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one seven two. பெயர் சத்யா, எம்எஸ் பிஎட். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் குத்தாலம். நட்சத்திரம் விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் த்ரீ டூ நைன் எயிட். பெயர் மோனிகா ஸ்ரீ பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் ஒரு லட்சம். ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் த்ரீ டூ நைன் செவன். பெயர் செல்வ பாரதி எம்இ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் உளுந்தூர்பேட்டை. நட்சத்திரம் சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்து வருகின்றோம். வீடியோ சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோவை நண்பர்களுக்கு. vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three two zero four. பெயர் நீலகண்டன், டிப்ளமோ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் இருபத்தி ஒன்பதாயிரம். ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் த்ரீ டூ நைன் ஃபைவ். பெயர் கீர்த்தனா, எம்எஸ்சி பிஎட். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வேலை டீச்சர். வருமானம் இருபதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் அவிட்டம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பது. vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one eight five. பெயர் வினிதா, பிஎஸ்சி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் ரோஹிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one seven seven. பெயர் உதயகுமாரி, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஊர் நெல்லிக்குப்பம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்து வருகின்றோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் two three one seven eight. பெயர் சத்யா, பிடெக். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் நாற்பதாயிரம். ஊர் நெய்வேலி. நட்சத்திரம் ரோஹிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.